Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து அப்பாய்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுல வந்து அப்பாய்க்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதே போல வந்து அப்பாய்க்கு சீக்கிரம் சரியாயிரணும், நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாய் நல்லா இருந்தாலும் எங்களுக்கு தான் சந்தோஷம். அதனால அதே மாதிரி வந்து நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேன். எங்கள் அப்பாயால இன்னும் முடிஞ்சிச்சுன்னா எங்களால் எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோக்கு நாங்கள் பார்க்க நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து அப்பாயி முடியல பார்க்க முடியல அப்படின்லாம் நாங்கள் வந்து நினைக்கல. எவ்வளோ நாள் எங்கள் அப்பாயால என்ன செய்ய முடியுதோ, எங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நாங்கள் வந்து செஞ்சு கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பாயை வந்து நாங்கள் பார்த்துப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னன்னா அப்பாய்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அப்பாய்க்கு வந்து என்னன்னா டிசம்பர் மா நவம்பர் மாதம் செக் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா மூணு ஆஹ் மூணு மாசத்துக்கு ஒருக்க வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, தாத்தா வந்து இங்க வந்து பிஹெச்எல்ல வந்து வேலை செய்யறாங்க.
இல்ல, அதுக்கு முன்னாடி சுகர் யார் யாருக்கு?
எப்படி வந்து இந்த ரயில்வே அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பிஹெச்எல்ல வேலை செய்யறாங்க. அதனால பிஹெச்எல்ல வேலை செஞ்சா அப்பாய்க்கு வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான் அங்க வந்துட்டு. அதனால தாத்தா அங்க வேலை பார்த்ததுனால அப்பாய்க்கு அவங்க வந்து புக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப என்னன்னா அப்பாயி ஆரம்பத்துல இருந்து சுகருக்கு வந்து அங்கதான் பாக்குறாங்க. ஆரம்ப கட்டத்துல இருந்து சுகருன்னு அப்பாய்க்கு ஒண்ணு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நூத்தி இருபது இவ்வளவுதான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நூறுக்குள்ளாரதான் இருக்கும், சாப்பிட்டு வந்து ஒரு நூத்தி பத்து இவ்வளவுதான் இருக்கும். கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரியாததுக்கு முன்னாடில இருந்தே அவங்க இவ்வளவுதான் ஓட்டுறாங்க, இவ்வளவு சுகரு. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு நவம்பர் மாசத்துக்கு முன்னாடி வந்து சுகர் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஓபில வந்து பார்க்கணும், ஃபர்ஸ்ட் வந்து டாக்டர்கிட்ட செக் பண்ணணும். ஆஹ் இன்னைக்கு வந்து சுகர் டெஸ்ட் எடுத்து சாப்பிட்டாங்கன்னா இப்ப ஜனவரி மாசம் வந்து சுகர் எடுத்து டெஸ்ட் கொடுத்துட்டா ஜனவரி வந்து டாக்டர்கிட்ட பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஓபியில காட்டினா மட்டும் போதும். ஓபியில வந்து மூணு மாசத்துக்கு வந்து மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. அப்பா இங்க இருந்து போயிட்டு ஓபியில கொடுத்துட்டு புக்கை கொடுத்துட்டு மாத்திரை வாங்கிட்டு வர்றது மட்டும்தான். மூணு மாசத்துக்கு அப்புறம் திரும்பி எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் வந்து செக் பண்ணும் போது சுகர் லெவல் வந்து முன்னூத்தி சில்லறை இருந்துச்சு. அப்ப வந்து என்னன்னா எப்பவுமே நான் தான் பார்த்து மாத்திரை மடிச்சு கொடுப்பேன். அதுல வந்து பார்க்கும்போது சுகர் லெவல் கூட இருந்தது. அதனால என்ன செய்யறதுன்னு தெரியாம டாக்டர் வந்து ஹெவி டோஸ் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிடலான்னு சொல்லும் போது அப்பா என்னன்னா யாரோ வந்து அப்பாயை வந்து பயமுத்திட்டாங்க. என்னன்னா நீ வந்து நிறைய மாத்திரை சாப்பிட்டேன்னா வந்து கிட்னி வீணா போயிடும், அதனால நீ சாப்பிடாதுன்னு சொன்னால அப்பாய்க்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அதனால வந்து மாத்திரை சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. டாக்டர் ரெண்டு மாத்திரை எழுதி கொடுத்தா ஒரு மாத்திரை தான் சாப்பிட்டாங்க.
அப்படிதான் வந்து இவ்வளவு நாள் ஓட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுகர் ஏறிடுச்சுன்னா என்னன்னா அச்சோ சுகர் ஏறிடுச்சுன்னு இன்னும் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அச்சோ நமக்கு முடியாம போயிருமோ, என்ன செய்யும் ஏது செய்யணும்னு தெரியலன்னு அப்படி மூணு அப்படி ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஜனவரி மாசம் வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. திரும்பவும் வந்து ஒரு மாசத்துலயே வந்து அப்ப செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி இரண்டு இருந்தது சாப்பிட்றதுக்கு முன்னாடி. சாப்பிட்டு வந்து இருநூத்தி நாற்பது இருந்து அப்புறம் தைராய்டு டெஸ்ட் இது எல்லாமே எடுக்க சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டு இது மாதிரி டாக்டர்கிட்ட போயிட்டு போன மாசம் போய் நான் கேட்டேன், இது மாதிரி இவ்வளோ திடீர்னு ஏறிடுச்சு, நான் என்ன பண்றது, இல்லை அட்மிஷன் போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை வேண்டாமா, அட்மிஷன்லாம் வேண்டாம், நான் சாப்பிட்டா வந்து வாமிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் மாத்திரை கொடுத்தாங்க. அப்புறம் சுகருக்கும் மாத்திரை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா நான் வந்து இது மாதிரி அப்பாய் சாப்பிட மாட்டாங்க, அப்பாயோடது என்னன்னா நான் பெட்ல போய் சேரணும் பெட்ல சேரணும் இதே தான் சொல்லிட்டே இருந்தாங்க. அப்ப டாக்டர் சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லைங்கம்மா உங்களுக்கு வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால வந்து இப்படிதாம்மா இருக்கும், அதனால நீங்க பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்லா அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா தான் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நல்ல நட உடையா தான் இருந்தாங்க. அவங்களால வந்து சாப்பிட முடியாம போயிடுச்சு. எப்படி சொல்றதுன்னா சத்து மாவு கஞ்சி, அது வீடியோல பிரியங்கா ஏற்கனவே சொல்லியிருப்பா, இவங்க இதுதான் சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாய்க்குள்ளே என்னன்னா ஒரு பயம், நமக்கு சுகர் ஏறிடுச்சு, நம்மளால நடக்க முடியாதோ, நம்ம வந்து படுத்துருவோமோ, நமக்கு கை கால் வராம இப்படியே வந்து அப்பாயோட மைண்ட் செட் ஃபுல்லா என்னன்னா சுகர் ஏறிட்டதுனால இப்படி, ஏன்னா யாரு என்ன சொன்னாங்க என்னன்னு தெரியல, அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்துதான் வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். நல்லா நடந்துட்டு தான் இருந்தாங்க. ஆஹ் இப்ப என்னன்னா ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து தான் வந்து அப்பாய் வந்து அவங்களோட கண்டிஷன் வந்து எப்பவும் நார்மலா இருக்க கண்டிஷனை வந்து விட்டுட்டாங்க. என்னன்னா படுக்க எந்திரிச்சு உக்காந்தா
தூங்கிக்கிட்டே இருக்காங்க. எனி டைம் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து கப்பில் வந்து கஞ்சோ பா ஏதோ கொடுத்தோம்னா பாருங்க பக்கத்தில் வா வாளி எடுத்து வச்சுக்குவாங்க. ஒரு வாய் எடுக்கும் போதே வாந்தி.
வாளி எதுக்குன்னா வாளி எதுக்குன்னா நம்ம வந்து இந்த ஜூஸ் சாரி கஞ்சி குடிச்சா வாந்தி வந்துருமோ, சாப்பாடு சாப்பிட்டா வாந்தி வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனா நான் அந்த வீட்டுல இருந்து வரும் போதெல்லாம் வந்து திட்டிட்டே இருப்பேன், நீ எந்திரி பை உட்காரு, டிவி பாரு, நீ எல்லாத்துக்கிட்டையும் பேசு, சரியா போயிருன்னு சொன்னா அப்ப வந்து உட்காருவாங்க, டிவி பா அப்படி நம்ம இருந்து நவுந்துட்டோம் அப்படின்னா திரும்பி வந்து படுத்துருவாங்க. இப்படியே தான் இருந்தாங்க. அப்புறம் இடையில என்னன்னா நடந்துகிட்டு தான் இருந்தாங்க. போன வாரத்துல வந்து நாலு நாள் இருக்குமா, ஆஹ் அப்போ வந்து என்னன்னா இங்க நடந்து போயில பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு ஆஹ்
இல்லை, ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். இல்லை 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 என்ன கதைனா, அப்பாயி வந்து ஒரு ஒன்னே கால் போல் வந்து படுத்திருந்தாங்க. ஆ ஒன்னே கால் மணி போல் ஒரு மாதிரி பைப்பு சத்தம் எங்களுக்கு கேட்டுகிட்டே இருந்துச்சு. என்னடா பைப்பு சத்தம் மட்டும் கேட்டுகிட்டே இருக்கேன்னு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து உட்காந்துட்டாங்க. போனவங்களால எந்திரிக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரில. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்னே காலுக்கு நானும் அம்மாவும் டக்குன்னு சுதாரிச்சுட்டு, என்னடா பாத்ரூம் பைப்லேருந்து சத்தமாக கேட்குது, இப்படி நிற்காத சார் எனக்கே சிரிப்பு வருது, சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்க பாத்ரூம் போயிட்டு பைப்பை திறந்துட்டே உட்காந்துருக்காங்க. அப்புறம் அந்த டைமில் நான் நைட்டு ஒன்னே கால் போல் நானும், ஏன்னா அவங்க தூங்குறனால எழுப்ப யோசிச்சுட்டு எழுப்பல. அதுக்கப்புறம் போய் நானும் அம்மாவும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் கைப்பத்தா கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சோம். அது ஒரு நாள் ஆச்சு. அப்புறம் இப்போ அப்படிதான் அப்பயும் ஒரு நாள் போயிட்டு பாத்ரூமில் போயிட்டு விழுந்துட்டாங்க. அது அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. ஏன்னா சத்தான சாப்பாடு அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. எங்களுக்கே வந்து இருக்க இருக்க ரொம்ப கஷ்டமாகுது. ஏன்னா ஒவ்வொன்றா ஆனால் பேசுகிறாங்க, ஆனால் சாப்பாடெலாம் அப்படியே கம்மியாயிடுச்சு. இதில் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மோஷன்லாம் அவங்களே படுத்திருந்தாக்களே போயிட்டாங்க. யூரின்லாம் வந்து கீழே போயிடுறாங்க. சரி, அதனால எங்களுக்கு ஒன்றும் தெரில, அதனால இது பண்ணிட்டோம். அப்புறம் சார் முடி விழுந்துருச்சுன்னு சொல்லி சார்.
ம் அதே போல என்னன்னா அப்பாயி தலை சீவாம அப்ப எண்ணெய் தேய்க்கிறது அப்படியே கொண்ட போறது இப்படியே இருந்துட்டு படுக்கவும் என்னன்னா ஆஹ் முடி வந்து சடை விழுந்துருச்சு. அப்படி இருந்தா நம்ம என்ன செய்வோம்னா சமயபுரத்து கோயிலுக்கு போயிட்டு முடி எடுத்துட்டு வந்துருவோம் சமயபுரத்துக்கு வேண்டிட்டு. அதே போல என்னன்னா அவங்க படுத்தே இருக்கோம், அவங்களுக்கு வந்து தலையில வந்து பேனும் பிடிச்சிருச்சு. அதனால அதை நம்மளால சீவவும் முடியல ஜடை விழுந்துட்டதுனால. அதனால இன்னைக்கு வந்து நம்ம சமயபுரம் கோயில் போயிட்டு முடி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அதனால் அப்பாயி குளிச்சுட்டு குளிச்சு ரெடியாக உட்காந்துருக்காங்க.
அப்பா எப்படி டிப்டாப்பா கிளம்பி இருக்காங்கன்னு பாருங்க.
அதனால் இங்கே இருந்துட்டு சாதனா வந்து குளிச்சு விட்டு வெயிலில் உட்கார வச்சிருக்கா.
தான் இருக்கு சாப்பிடு.
அதுவா ஆசைப்பட்டு கேட்டுச்சுன்னா சாம்பார்.
அப்பாய் வந்து சாப்பாடு வந்து இன்னைக்குதான், அது என்னன்னா வேணாம் வேணான்னாங்க, நானாதான் வந்து இல்ல சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தேன். அவங்களாவே வந்து எனக்கு வந்து இங்க ஊறுகாய் வெயில்ல வச்சிருந்திருக்காங்க, அதனால ஊறுகாய் வேணும்னு கேட்டாங்க. காய் வந்து சாப்பிட்டுருக்காங்க, ஒரு நாலஞ்சு வாய் வந்து சாப்பாடு இன்னைக்குதான் வந்து சாப்பிட்டுருக்காங்க. அப்பாய் வந்து வேகமா குளிச்சு விட்டு இன்னைக்குதான் வந்து நான் வந்து சாரி எல்லாம் கட்டி விட்டேன். எங்க அப்பா வந்து அப்படிலாம் வந்து இது பண்ணவே மாட்டாங்க. நம்ம இருந்தா கூட வந்து அவங்களே வந்து சாரி கட்டிடுவாங்க. என்னமோ எப்படி சொல்றதுன்னா வந்து இது நாள் இது நாள் வரைக்கும் தெரியல.
இப்போ குழந்த மாதிரி ஆயிட்டாங்க.
இப்ப என்னமோ அப்பா குளிச்சு விட்டு இருக்கும்போது என்னன்னா அம்மாச்சி எல்லாம் இருக்கும்போது இப்படிதான் இருந்தோமா, அதனால எனக்கே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப போய் இப்படிதான் சாமி கிட்ட போயிட்டு அப்பா நீ போய் சாமி கும்பிடு அப்படின்னா உடனே எங்க தாத்தாவை பார்த்து எங்க அப்பாவை பார்த்து நீ என்னடா செஞ்ச உங்களுக்கு, நீ ஏன்டா என்னை வந்து அஹ் இப்படி வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து கேட்டது வந்து எனக்கே அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
என்னமோ நல்லா இருந்தா சரி அப்பா அதெல்லாம் அதனால சொல்றேன், ஒண்ணும் நினைக்காத பையே, உன்னால முடியும், நீ சாப்பிடு, உன்னால எந்திரிச்சு நடக்க முடியும், நீ பயப்படாதன்னு.
இப்போ ஒரு ரெண்டு
நான் முடிஞ்சா செய்ய மாட்டேனாயா அப்படின்னாங்க. இல்ல முடியும் அப்படின்னா இப்ப திட்டிக்கிட்டே சாப்பாடு கொடுத்தோன்னா நாலு வாய் மட்டும் சாப்பிட்டுருக்காங்க. இது மாதிரி சாப்பிட்டுட்டா கூட எங்களுக்கு வந்து அஹ் பிரச்சனை இல்ல அப்படின்னு தான் நாங்க வந்து சொல்றோம்.
ஆ இத்தனைக்கும் எலும்பு சூப்பு இந்த மாதிரி சூப்பு வச்சு கொடுக்குறோம், கறி குழம்பு.
பை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு, சர்க்கரை பண்ணுங்க சொல்லு.
ம் பேசுகிறாங்க, பட் சாப்பிட முடியல. இப்போ ரெண்டு நாளாக நடக்கவும் இல்லை. இன்னைக்கு சாதனா வந்து பிடிச்சி வா குளிக்கலான்னு சொல்லி சாதனா குளிச்சு விட்டா.
அப்பாயி தான் சாமிகிட்ட போயிட்டு தின்னூர் பூசிருக்காங்க பாருங்க.
குளிச்சு போச்சிருக்காங்க. தலை மட்டும் கொஞ்சம் இப்போ அதிகமாக பேணுக்கனால அவங்களால அரிப்பு தாங்க முடியல. அதனால கொஞ்சம் தூக்கம் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு போயிடுச்சு. பையன் உனக்கு உடம்பு நல்லா இருக்கா? பரவாயில்லையா? சாப்பிட முடியுதா? உனக்கு வேற என்ன பையன் வேணும் சாப்பிடுவ? ஆ என்ன வேணும்? எதுவுமே வேணாமா? சரி சீக்கிரம் நல்லா போனதுக்கப்புறம் எனக்கு சமைச்சு தரியா? கருவாட்டு குழம்பு வச்சு தரியா? ஆ மண் சட்டியில் ஆ வச்சு தரியா பையன்? சரி இப்போ எங்கே போகிற?
பா.
ஆ அப்பாயை பார்த்துட்டு இருக்கான்.
ம் நீயாவே ஏறு. அடே புடிச்சிட்டு ஏறு, அதெல்லாம் கீழெல்லாம் விழுவ மாட்டேன், ஏறு. அந்த சேர்ல போய் உட்காரு. ம் ம் உட்காரு. பைய, நான் என்ன போய் செஞ்சு தரணும்? ஆ நான் என்ன செஞ்சு தரணும் உனக்கு? என்கிட்ட என்ன போய் கேட்ட?
சா என்ன கேட்டது?
பணியாரம் கேட்கல?
சாப்பிட கேட்டியல்ல.
என்ன செஞ்சு? ஐயோ, இங்க பாருமா. ஏம்மா கேட்டேன்னு கேக்குற, நீ தான் என்ன செஞ்சே கொடுக்கல.
சரி உட்காந்துருக்கியா கொஞ்ச நேரம்? ம் இப்போதான் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் புடவையே கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க தடுக்கி விழுந்துருவாங்க அப்படின்றதுக்காக வந்து புடவையெல்லாம் இது பண்ணல, ஜாக்கெட் பாவாடை போட்டுட்டு துண்டை போட்டுட்டு உட்காந்துக்குவாங்க. யார் பையன் வரா? பையன் யார் பையன் அது?
யாருன்னு சொல் பை. யாரு? ஏய் சஞ்சய்.
சரி சரி அப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ம் பாய்.
கருவாட்டு குழம்புலாம் வச்சு கேட்டிருக்காங்க பையன், நான் வச்சு காட்டுறேன்னு சொல்லு. சத்தமா பேசு.
ம்
புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புன்னு சொல்லு. ம் பாய் சொல்லு. பாய். ம் பாய் சொல்லு.
அவ்வளோதான் அப்பாய்க்கு தான் ஆச்சு. இன்னைக்கு வந்துட்டு அப்பாய் வந்து இப்போ சமயபுரத்துக்கு வந்து சரி காலையில் கூட்டிகிட்டு போக முடியாதுன்றதுக்காக சாயங்காலம் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக இப்போ சாயங்காலம் வந்துட்டு சாதனா, ரஞ்சிதம்மா, ஆனந்தம்மா வர சொல்லியிருக்கோம். சரி ஆட்டோவுக்கு வச்சுக்கலான்னு ஆனந்தம்மா வந்திருக்காங்க. அதனால இப்போ இவங்க நாலு பேரும் இப்போ சாயங்காலம் டைமில் போய் முடி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இதுக்கப்புறம் அப்பாயி எப்படி இருக்காங்க, கொஞ்சம் இதாகிறாங்களா என்ன அப்படின்ட்டு பார்க்குறோம். ஏன்னா வந்து அப்பாயை வந்து நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போகிறோம். சரி என்ன சொல்கிறாங்க, ஒரு மாதம் ஆச்சு, மாத்திரைலாம் வந்து ரொம்ப சாப்பிட்றதில்ல, மாத்திரை சாப்பிட்டாலும் அப்படியே நாளைக்கு நாளைக்கு ஆ நாளைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு வீடியோவில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பை பாய். ம் இப்போ சாதனா கிளம்ப போகிறாங்க எல்லாம்.
ஆமா.